புதிய அரசியலமைப்புகள் தேவை. அது மூலமாகத்தான் நாட்டிலே இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். வெறுமனே பொருளாதார பிரச்சனைக்கு தீர்வு கண்ட பிறகுதான் அரசியல் பிரச்சனை தீர்வு காண முடியும் என்று சொல்வது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய செயல்பாடு அல்ல என்பதை கூறி வைக்க விரும்புகிறேன். அதுபோல ராமலிங்கம் நண்பர் அவர்கள் பேசும்போது சொன்னார், அமைச்சர் அவர்கள் சொன்னார், சாபக்கேடு பற்றி பேசினார். உண்மைதான், மலையக மக்களை பொறுத்தவரையிலே 75 76 வருட சாபக்கேடு அல்ல, எங்களை சாபக்கேடு 200 வருட சாபக்கேடு உங்களுக்கு நன்றாக தெரியும். முதல் 125 வருடங்களே வெள்ளையர்கள் சாபக்கேடாக இருந்தது. அதுக்கு பிறகு கருப்பு வெள்ளையர்கள் சாபக்கேடாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே மலையகத்தை பொறுத்தவரையில் இன்றைய நிலைமை என்னவென்றால், யதார்த்தம் உங்களுக்கு தெரியும். அங்கே நீங்கள் பேசும்போது சொன்னீர்கள், ஒரு சிஸ்டம் முறைமை எப்படி இருக்கிறது, முறை மாற்ற வேண்டும். அதை விடுத்துவிட்டு தொடர்ச்சியாக கடந்த காலங்களிலே மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய கட்சிகளை, அமைச்சர்களை, எம்பிக்களை, அரசியல்வாதிகளை, தொழிற்சங்கங்களை எல்லாம் குறை சொல்லிக் கொண்டு போய் பிரயோஜனம் கிடையாது. அது முறையல்ல. ஆகவே எல்லோரும் சேர்ந்து சிஸ்டத்தை மாற்றுவோம். உங்கள் மக்களால் வந்திருக்கிறீர்கள், மாற்றுங்கள். நாங்கள் உங்களுக்கு கை கொடுக்க தயாராக இருக்கிறோம், மாற்றுவோம். அதை அவ்வளோ சொல்ல வேண்டும். பாருங்கள், இங்கே நேற்று முதல் பார்த்தால் உங்களது அமைச்சர் ஒருவர், பிரதி அமைச்சர் நினைக்கின்றேன், நான் கடந்த வாரம் பேசிய பேச்சுக்கு பதில் அளித்திருக்கிறார். நான் கேட்டிருந்தேன், உங்களோட கொள்கையை சொல்லுங்கள், மலையகத்தில் அமைக்கப்படக்கூடிய வீடு என்ன, கோடி வீடா மாடி வீடா சொல்லி கேட்டிருந்தேன். அவர் சொன்ன இல்லை, கோடி வீடும் இல்லை மாடி வீடும் இல்லை என்று சொன்னார். நல்ல விஷயம் அது. அதான் கேட்டேன் நான். ஏன் அந்த கேள்வி வந்தது பாருங்கள், யோசிச்சு பார்க்க வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த துறை சார்ந்த அமைச்சர் சமந்த் வித்யாரட்ன கௌரவ அமைச்சர் அவர்கள் அவரது சமூக ஊடகத்திலே பேசும் பொழுது, எழுதும் பொழுது ஒரு முறை மலையகத்தில் நாங்கள் கட்டப்போரும் வீடு வந்து மாடி வீடுகள் தான், தொடர் மாடி வீடு கட்டப்போரும் என்று சொல்லியிருந்தார். பிறகு அந்த நிலை, அந்த கருத்து மாற்றப்பட்டதாக அறிந்தேன். அது மட்டுமல்ல, அந்த துறை அந்த அமைச்சின் செயலாளர் கூட ஒரு முறை பேசும் பொழுது செயலாளர் வந்து அந்த மலையகத்தில் கட்டப்படக்கூடிய வீடுகள் எல்லாம் நாங்கள் மாடி வீடு கட்டப் போகிறோம் என்று சொல்லியிருந்தார். ஆக இப்படியான மாறுபட்ட முரண்பாடு கருத்து வந்த காரணத்தினால தான் நான் கேள்வி கேட்கிறோம். சும்மா கேட்கவில்லை, கேள்வி கேட்கவில்லை. ஆகவே அவர் ஆவேசப்பட தேவையில்லை, ஆத்திரப்பட தேவையில்லை, கோபப்பட தேவையில்லை, பதட்டப்பட தேவையில்லை. அமைதியாக சொல்லலாம். நான் சரி, இல்லை, அந்த கேள்வி நான் கேட்ட காரணம் என்ன? அவர் பதட்டப்பட தேவையில்லை, ஆவேசப்பட தேவையில்லை. கம்மி கேளுங்க, அவசரப்பட தேவையில்லை. நான் கேட்ட கேள்வி காரணம், அப்படியே முரண்பான கருத்துக்களை அரசாங்க தரப்பிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றன. அதான் காரணம், அதான் காரணம். அது துறை சார்ந்த அமைச்சர் சொல்லியிருக்கிறார், செயலாளர் சொல்லியிருக்கிறார். இப்பொழுது கூட பாருங்கள், நண்பர் அந்த பிரதி அமைச்சர் மீது எனக்கு மரியாதை இருக்கிறது, நம்மொரு ஒருவர் அங்கே இருக்கிறார், சந்தோஷமாக இருக்கிறார். ஆனால் கூட அத்தகைய பதிலை அமைச்சர் சொல்ல வேண்டும், அமைச்சர் சொல்ல வேண்டும். எதிர்பார்க்கிறேன். இந்த பட்ஜெட் தொடர் உள்ள இடைப்பட்ட காலகட்டத்திலே அவர் சொல்லுவார். நம்பிக்கை எனக்கு இருக்கிறது, தேவைப்பாடு இருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்ப காணி வீடு கட்ட காணி என்ன, 7 போச்சா 10 போச்சான்னு சொல்ல வேண்டும். எங்களுக்கு ஒன்று தெளிவாக சொல்லப்படவில்லை. ஏனென்றால் நாங்கள் இந்த பயணத்தை ஆரம்பித்து விட்டோம். இப்போ புதிதாக யாரும் ஆரம்பிக்க வேண்டிய தேவையில்லை. நாங்கள் 7 பேச்சு, ஒவ்வொரு பேச்சும் போராடி போராடி பெற்ற பேச்சு அது உங்களுக்கு தெரியும். அரசாங்கத்துக்குள்ளே நாங்கள் ஆளுங்கட்சி இருந்தாலும் சரி, எதிர்கட்சி இருந்தாலும் சரி, மலைய மக்களை பொறுத்தவரையிலே வீடு கட்டுவதற்காக இருக்கலாம், அல்லது வாழ்வாதார காணியாக இருக்கலாம். ஒரு பேர்ச் காணி பெறுவதே பெரிய போராட்டம், எனக்கு தெரியும். அது நான் அனுபவத்தையே சொல்கிறேன், போராட்டம் அது அப்படி நடந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே போராடி தான் பெற்றிருக்கின்றோம். ஆகவே 7 பேர்ச் காணி என்ற கொள்கையை நாங்கள் நல்லாட்சி காலத்திலே அமைச்சரை பத்திரம் சமர்ப்பித்து அதை உறுதிப்படுத்தி இருக்கிறோம். கடந்த அரசாங்க காலகட்டத்தில் அது 10 பேர்ச் வரைக்கும் சென்றிருக்கிறது. ஆக 10 பேர்ச் என்ற காணி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது கொள்கை ரீதியாக.
Honorable member, உங்களுக்கு 2 நிமிடங்கள் உள்ளன.
தனி வீடு
You have 2 minutes.
2 minutes. I had 50 minutes no. Okay, I'll come back. Hurry, hurry. I can borrow some minutes from Honorable Bimal Ratnayake. I please so. <laughs> නෑ කමක් නෑ. ඉවර කරන්න. එතකොට இருக்கிறது, அதை பார்க்க வேண்டும். அது முக்கியமாக அவசியமாக இருக்கிறது. அதை பாருங்கள் நீங்கள். அது மட்டுமல்ல, இந்த அமர்சில அரசியலமைப்பு சம்பந்தமாக பாருங்க. அரசியலமைப்பு சொல்லும் பொழுது 17 திருத்தம், மாகாண சபை, நான் பேசுகிறேன், நான் டைம் இல்லை எனக்கு. மாகாண சபை, 17 திருத்தம் எல்லாம் ஒன்று ஒன்று சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கின்றன அல்லவா? ஆகவே முரண்பாடு கருத்துக்கள் வந்தால் அல்லவா? உங்களை கட்சியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள் சில கருத்துக்கள் சொன்னார், வேறு அமைச்சர் வேறு கருத்து சொன்னார்கள். அது கேள்வி வருகிறது. நான் ஏன் கேள்வி கேட்க போகிறோம்? நான் கேள்வி கேட்பதை எடுத்து அமைச்சர் அரசியலப்பாக இருக்கலாம், மாகாண சபையாக இருக்கலாம், மாநில தேர்தலாக இருக்கலாம், 17 திருத்தமாக இருக்கலாம், அல்லது மலையத்தை பொறுத்தவரை 7 பேச்சு காணியாக இருக்கலாம், 10 பேச்சு காணியாக இருக்கலாம், மாடி வீடாக இருக்கலாம், கோடி வீடாக இருக்கலாம். ஏன் கேள்வி கேட்கிறோம் நாங்கள்? அரசாங்கத்தின் முரண்பாடு கருத்துக்கள் வருகின்றன. அந்த காரணம் வேறு காரணம் கிடையாது. அதுக்கு நீங்கள் கோபப்பட தேவை கிடையாது, ஆத்திரப்பட தேவை கிடையாது. நாங்கள் எதிர்கட்சி தானே, நீங்கள் ஆளுங்கட்சி தானே, அரசாங்கம் நீங்கள் தான் முடிவெடுக்கணும். ஆகவே பதிலே சொல்லுங்கள், சொல்லுங்கள், அவ்வளோதான். இந்த வரவு செலவு திட்ட விவாதம் முடிவுக்குள்ளே மலையத்தை பொறுத்தவரையிலே தெளிவான முறையிலே இந்த 7 பேச்சா 10 பேச்சா தனி வீடா இல்லையா என்ற பதிலே சொல்ல வேண்டும் என்று நான் கோரிக்கை விடுக்கிறேன். காரணம் என்னவென்றால், நாங்கள் பயணத்தை ஆரம்பித்து விட்டோம். மலையத்திலே போராடி தான் ஆரம்பித்திருக்கிறோம், சும்மா கிடைக்கவில்லை எதுவுமே. ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்திலே ஒவ்வொரு கட்டத்திலும் நானும் நண்பர் திகாமரமும் நண்பர் ராதாகிருஷ்ணனும் போராடி சண்டையிட்டு ஒன்றை பெற்றோம். சும்மா யாரும் கொடுக்கவில்லை, கொடுக்க மாட்டார்கள், நன்றாக கொடுக்க மாட்டார், கொடுக்கவில்லை. சண்டை போட்டு எடுத்தோம் நாங்கள். ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக தான் இருந்தோம் நாங்கள். ஆகவே நாங்கள் போராடி பெற்றிருக்கிறோம். அந்த பயணத்தை ஆரம்பித்தால் பயணத்தை முன் கொண்டு செல்லுங்கள். யார் புதிதாக வெற்றி பெருக்க தேவையில்லை. அந்த பயணத்தை தொடர்ந்தாலே போதும். செய்யுங்கள், தொடர்ந்து செய்யுங்கள் அதை. அதே போலத்தான் அரசியலை பொறுத்தவரைக்கும் அப்படித்தான். வடகிழக்கு மக்கள், ஈழத்தமிழ் சகோதரர்கள் உங்கள் நம்பி வாக்களித்திருக்கின்றார்கள். நல்ல விஷயம் தானே அது, நல்ல விஷயம் தானே. ஆனால் நம்பிக்கை நிறைவேற்றுங்கள். நீங்கள் நம்பிக்கை கௌரவப்படுத்துங்கள். நீங்கள் குறிப்பாக இன்றைய அரசியல் வரக்கூடிய மாகாண சபை தேர்தல் நடத்துங்கள், நடத்தி மாகாண சபை அதிகார பகிர்வை செய்யுங்கள், அரசியல் அதிகார பகிர்வு செய்யுங்கள்.
Honorable member, your time is up.
ஆரம்ப புள்ளி இருக்கட்டும் அது செய்ய கூறிக்கொண்டு இவற்றையெல்லாம் ஜனாதிபதி அவர்களது கவனத்துக்கு செல்லும்.